வணக்கம். இன்றைய mukkiya Seithigal. புதிதாக கட்டப்பட்டுள்ள முதலமைச்சர் சிறு விளையாட்டரங்களை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவர் கமலஹாசன் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்தில் நாளை பங்கேற்கிறார். முதல்வர் மருந்தகம் திட்டத்தில் எட்டு நாட்களில் இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய்க்கு மேல் மருந்துகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாகவும் ஐம்பதாயிரத்தி ஐம்பத்தி மூன்று பேர் பயனடைந்துள்ளதாகவும் தமிழ்நாடு அரசு தகவல் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டின் கடற்கரையோரத்தில் மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் ஒன்றிய அரசு மேற்கொண்டிருக்கும் கடல்சார் ஆழ்துளை எரிவாயு கிணறுகள் அமைக்கும் நடவடிக்கையை கைவிட வலியுறுத்தி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். கோவையில் உள்ள கோணியம்மன் கோவில் தேர் திருவிழாவையொட்டி இருபத்தி நான்கு பள்ளிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளை அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற உள்ள நாமக்கல் கவிஞர் மாளிகையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். திருவண்ணாமலை அண்ணாமலையார் சுவாமி கோவிலில் தை மாத பௌர்ணமி உண்டியல் காணிக்கையாக மூன்று கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாயும் இருநூத்தி இருபத்தி ஒன்பது கிராம் தங்கமும் கிடைக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை ஈஷா யோகா மையத்தில் தமிழ் பண்பாட்டை கொண்டாடும் வகையில் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி முதல் மார்ச் ஒன்பதாம் தேதி வரை நடைபெறும் தமிழ் தெம்பு தமிழ் மண் திருவிழா எனும் பிரம்மாண்ட விழா நடைபெற்று வருகிறது. பதினொன்றாம் வகுப்பு பொதுத் தேர்வு நாளை முதல் தொடங்குகிறது. இத்தேர்வினை தமிழகத்தில் எட்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் மாணவ மாணவிகள் எழுதுகின்றனர். கரும்பிற்கான கொள்முதல் விலையை டன்னிற்கு மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்றாக நிர்ணயம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சேலம் கோட்டம் சார்பில் புதிய வழித்தட பேருந்து சேவையை சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் தொடங்கி வைத்தார். திருச்செந்தூர் முருகன் சுவாமி கோவிலில் மாசி திருவிழா தொடங்கியுள்ள நிலையில் பனிரெண்டாம் தேதி தேரோட்டம் நடைபெற உள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஐநூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் அறுபத்தி நான்காயிரத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்திய கைவினை கவுன்சில் நடத்தும் தறி என்ற கைத்தறி புடவை கண்காட்சி வருகின்ற ஏழு மற்றும் எட்டாம் தேதி சென்னையில் நடைபெற உள்ளது. கோவையில் கோணியம்மன் தேரோட்டம் நாளை பிற்பகல் இரண்டு மணிக்கு நடைபெறுகிறது. சென்னையில் உள்ள நீர்நிலைகளின் நச்சுத்தன்மை இருப்பதாக வெளியான தகவலில் உண்மை இல்லை என்றும் நீர்நிலைகள் பாதுகாப்பாக உள்ளது என்றும் மாசு கட்டுப்பாட்டு வாரிய ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரலாற்றில் இல்லாத ஒன்றை இருப்பதாக புகுத்துவதே தேசிய கல்விக் கொள்கையின் நோக்கம் என்று தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நாகப்பட்டினத்தில் நானூற்றி இருபத்தி மூன்று கோடியில் முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்துள்ளார். உலக வனவிலங்கு தினத்தை முன்னிட்டு குஜராத்தில் உள்ள கீர் தேசிய பூங்காவை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்வையிட்டார்.
வெப்பத்தை தணிக்க சென்னையில் சிக்னல்களில் ஓரிரு நாட்களில் பசுமை பந்தல் அமைக்க மாநகராட்சி முடிவு செய்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி வருகின்ற ஏழாம் தேதி மாலை சென்னை ராயப்பேட்டை ஒய்எம்சிஏ அரங்கில் நடைபெற உள்ளது. இருபத்தி ஓராவது ஆண்டாக வழக்கம் போல் ஐந்து நாட்கள் ரமலான் நோன்பு இன்று முதல் மேற்கொள்கிறேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தங்கச்சி மடத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மீனவர்களிடம் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள், அம்மாவட்ட ஆட்சியர் ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தினர். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் பெரியார் பல்கலை பதிவாளர் நேரில் ஆஜராக சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் நேற்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு தொடங்கியது. இந்நிலையில் நேற்று ஒரு நாள் மட்டும் பதினோராயிரத்தி நானூற்றி முப்பது பேர் தேர்வு எழுதவில்லை என்று அரசு தேர்வுகள் இயக்கம் தகவல் தெரிவித்துள்ளது. கொளத்தூரில் வடசென்னை வளர்ச்சித் திட்டப் பணிகளின் முன்னேற்றம் குறித்து அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தால் வழங்கப்பட்ட மனைகளுக்கு இதுவரை கிரையப்பத்திரம் பெறாமல் உள்ள பனிரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து மனைகளுக்கு ஒவ்வொரு மனையாக ஆய்வு செய்ய ஐம்பது சமுதாய பங்கேற்பு உதவியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். விக்கிரவாண்டி சார்பதிவாளர் அலுவலகத்தில் விழுப்புரம் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக சோதனை மேற்கொண்டனர். தமிழ்நாட்டில் கோவை, நெல்லை, திருப்பூர், ஓசூர் உள்ளிட்ட நான்கு நகரங்களில் சுற்றுச்சாலை விரிவான சாத்தியக்கூறு அறிக்கையை தமிழ்நாடு அரசு தயார் செய்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு மற்றும் ஆந்திராவில் டெஸ்லா நிறுவனம் மின்சார கார் தொழிற்சாலையை அமைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தாமிரபரணி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. நாகையில் எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான இருநூத்தி ஆறு புதிய திட்டங்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். மேலும் முப்பத்தி எட்டாயிரம் பயனாளிகளுக்கு இருநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். தமிழகத்தில் பொங்கல் வேஷ்டி சேலைகள் இதுவரை வாங்காதவர்கள் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை ரேஷன் கடைக்கு சென்று பெற்றுக் கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பட தயாரிப்பிற்காக வாங்கிய மூன்று கோடியே எழுபத்தி நான்கு லட்சம் ரூபாய் திருப்பி செலுத்தாததால் நடிகர் சிவாஜி கணேசன் அவர்களின் வீட்டை ஜப்தி செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழ்நாட்டில் அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. பாஜக ஆட்சியில் கடந்த பத்து ஆண்டு காலத்தில் இலங்கை கடற்படையால் மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு முழுவதும் முதற்கட்டமாக ஆயிரம் டீசல் பேருந்துகளை சிஎன்ஜி பேருந்துகளாக மாற்ற அரசு போக்குவரத்து துறை முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிஇ பிடெக் பட்டம் முடித்தவர்கள் பட்டதாரி ஆசிரியராக பணிபுரியலாம் என்று உயர்கல்வித்துறை அரசாணை வெளியிட்டுள்ளது.
நாகையில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று நாகை மாவட்டத்திற்கு வருகை தந்துள்ளார். சென்னை மாநகராட்சி சார்பில் சுத்தமான கட்டுமானத்திற்கான வரைவு வழிகாட்டுதல் வெளியிடப்பட்டுள்ளது. ஆலோசனைகள் இருந்தால் முப்பது நாளில் தெரிவிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பனிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவியருக்கான பொதுத் தேர்வு இன்று தொடங்கி நடைபெற்றது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரமலான் வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார். ஹோலி பண்டிகையை முன்னிட்டு தமிழகம் மற்றும் கேரளாவிலிருந்து மும்பைக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளன. சென்னிமலை வனப்பகுதியில் சிறுத்தை நடமாட்டம் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதால் அதனை பிடிக்க கூண்டு வைத்ததோடு ட்ரோன் மூலம் தீவிர கண்காணிப்பில் வனத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். மதுரை ரயில் நிலையம் தரம் மேம்படுத்தும் பணிகள் முன்னூற்றி நாற்பத்தி ஏழு கோடியில் நடைபெற்று வருகிறது என்றும் இந்த பணிகள் ஐம்பது சதவீதம் முடிந்துள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடியிலிருந்து தஞ்சைக்கு ஆயிரத்தி முந்நூறு டன் உர மூட்டைகள் சரக்கு ரயில்களில் வந்துள்ளது. குடிநீர் விநியோக குழாய்களில் ஏற்படும் அடைப்புகளை கண்டறிந்து சரி செய்வதற்கான கருவியை மதுரையைச் சேர்ந்த ஆறாம் வகுப்பு படிக்கும் நான்கு மாணவிகள் வெறும் இருநூறு ரூபாய் செலவில் கண்டுபிடித்துள்ளனர். பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் இதுவரை இரண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பது கோவில்களுக்கு குடமுழுக்கு நடந்துள்ளது என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். மேட்டூர் அணையின் நீர்வரத்து வினாடிக்கு நானூற்றி பதிமூன்று கன அடியாக அதிகரித்துள்ளது. கும்பமேளா நடைபெற்ற நாற்பத்தி ஐந்து நாட்களில் காசி விஸ்வநாதர் சுவாமி கோவிலுக்கு ஆயிரம் முக்கிய பிரமுகர்கள் வருகை புரிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான தமிழ் செம்மல் விருதினை செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் அவர்கள் வழங்கினார். திமுக ஆட்சி பொறுப்பேற்றது முதல் இதுவரை பதினேழு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் பேருக்கு ஆயிரத்தி நானூற்றி இரண்டு கோடி ரூபாய் உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ளதாக கட்டுமான தொழிலாளர் நல வாரிய தகவல் தெரிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.